இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக குரங்கு குட்டி விளாண்டுட்டு இருக்கு, எந்த கவலையும் இல்லாமல். அதுவும் ஒரு குரங்குட்டிக்கு கை ஒரு கால் இல்லை, ஆனால் அது எவ்வளோ சந்தோஷமாக விளையாடுது பாருங்களேன். தண்ணிக்குள்ளே விழுந்து நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆனால் வீடியோலாம் பார்த்துருக்கேன், ஆனால் நான் நேரில் பார்த்ததில்ல. ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த உள்ள தண்ணிக்குள்ளே விளாண்டுட்டு இருக்கு. ஒரு குரங்கு அதான் ஒத்த கை, ஒத்த சாரி ஒத்த காலோட ஒரு குரங்கு இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா அந்த குரங்கை பார்க்கலாம். உண்மையிலே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எந்த கவலையும் இல்லாமல் விளாண்டுட்டு இருக்கு இந்த குரங்கு. இதை பார்க்குறப்பயே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. சின்ன வயசில் நம்மளும் இந்த மாதிரி தானே ஸ்கூல்லலாம் விளாண்டுட்டு இருப்போம், எந்த கவலையும் இல்லாமல். இப்போ தான் வளர்ந்து வேலை அது இதுன்னு சொல்லி ரொம்ப பிஸி ஆகிட்டோம். அதான் இந்த மாதிரி நேச்சுரலாக பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் உங்கள்கிட்ட எல்லாருக்கும் காட்டலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ எடுத்தேன். இதுக்கு முன்னாடி நான் வாய்ஸ்லாம் கொடுத்ததில்ல, இதான் ஃபஸ்ட் டைமு. கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். நான் நிறையா கற்றுக்கணும் இதில். நான் ஏதாவது இதில் மிஸ்டேக் விட்ருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வாய்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்டில்.